வணக்கம். நம்ம சேனல் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கம். பொதுவாகவே பார்த்தோன்னா ஒவ்வொரு புதிய ஆண்டு துவங்குவதற்கு முன்பாகவும் அந்த ஆண்டில் என்ன செய்யணும், துவங்கும் நாள் அன்னைக்கு என்னென்ன பொருட்களை வாங்கணும், எப்படி இருக்கணும், என்ன ரெசல்யூஷன் எடுக்கணும் அப்படின்னு பலவிதமான எண்ணங்கள் ஒவ்வொரு மனதிலும் இருக்கும். அந்த வகையில் இந்த புது வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தின் முதல் நாள் ஜனவரி ஒன்றாம் தேதி எக்காரணத்தை கொண்டும் இந்த ஐந்து விஷயங்களை கண்டிப்பாக செய்யவே கூடாது அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம சேனலுக்குள்ள உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். முதல்ல உங்கள் எல்லாருக்குமே, நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ், வியூவர்ஸ் எல்லாருக்குமே இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். பிறக்கவிருக்கும் புத்தாண்டு எல்லாருக்குமே சகல ஐஸ்வர்யத்தையும் கொடுக்கணும் அப்படின்னு இறைவனை பிரார்த்தனை செஞ்சுக்கலாம். பொதுவாக ஒரு புதிய ஆண்டில் நுழையும் பொழுது அந்த ஆண்டு மகிழ்ச்சியாகவும் செழிப்பாகவும் இருக்க வேண்டும் அப்படின்னு எல்லாருமே பிரார்த்தனை விருப்பமாக இருக்கும். அதற்காக புத்தாண்டு முதல் நாளில் பலவிதமான நல்ல நல்ல விஷயங்களை நம்ம செய்வோம். உதாரணமாக பார்த்தோன்னா குறைந்தபட்சம் அன்னைக்கு கோவிலுக்கு போவது, தான தர்மங்கள் செய்வது, இந்த மாதிரி விஷயங்களை எல்லாருமே செய்வோம். அந்த ஆண்டு சுபிக்ஷம் நிறைந்த ஆண்டாக இருக்கணும் அப்படின்னும், இனி வரப்போகிற ஆண்டு எல்லாமே சந்தோஷமாகவே இருக்கணும் அப்படின்னு பல விஷயங்களை நம்ம ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக செய்வோம். அப்படி ஆண்டின் முதல் நாளை நம்ம ரொம்பவே சிறப்பாக வரவேற்போம். ஒரு சில விஷயங்களை மறந்தும் அந்த நாளில் செய்யவே கூடாது அப்படின்னு முன்னோர்கள் சொல்லி வச்சுருக்காங்க. அந்த வகையில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் புது வருடம் ஜனவரி ஒன்றாம் தேதி புதன் கிழமையோடு சேர்ந்து வருது. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அவ்வளவு சிறப்பு மிகுந்த அந்த புதன் கிழமையோடு சேர்ந்து பிறக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் நாள் ஜனவரி ஒன்றாம் தேதி அன்னைக்கு மறந்தும் கூட இந்த விஷயங்களை செய்யவே கூடாது அப்படின்னும் சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. செல்வ செழிப்போடு இருக்க வேணும் அப்படின்னு நம்ம ஆசைப்பட்டோன்னா இந்த ஒரு ஐந்து விஷயங்களை முதல் நாளன்னைக்கு செய்வதை முற்றிலுமாக தவிர்த்து விட வேண்டும் அப்படிங்கிறது தான் விஷயம். அந்த ஐந்து விஷயங்கள் என்ன, அது என்னென்ன விஷயங்களை நம்ம தவிர்க்கணும் அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா எப்பப்பெல்லாம் பயனுள்ள பதிவு போடுறோமோ அப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் எந்த ஒரு விதத்துலையும் எந்த பதிவையுமே மிஸ் பண்ணாமல் உடனுக்குடன் உங்களுக்கான தகவல்கள் கிடைக்கப்பெற்று சுபிக்ஷமாக வாழ்வதற்கான அத்தனை வழிகளையும் மேற்கொள்ளலாம். இப்போ வாங்க, எந்த ஐந்து விஷயங்களை கண்டிப்பாக முதல் ஆண்டு முதல் நாள் அன்னைக்கு செய்யக்கூடாது அப்படிங்கிறத பார்த்துடலாம். முதலாவதாக விஷயம் என்ன விஷயம் அப்படின்னா, முதல்ல வீட்டு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே சுத்தபத்தமாக இருக்கணும். அன்றைய நாள் வீட்டை அழுக்காகவும் இருட்டாகவும் வைத்திருக்கவே கூடாது அப்படிங்கிறது தான் முதலாவது விஷயம். புத்தாண்டின் முதல் நாளன்னைக்கு வீட்டை இருட்டாக்கி வைக்கவே கூடாது. ஜொலிக்கிற மாதிரி விளக்குகளை ஏற்றி அல்லது லைட்டு போட்டு ஜோதி ரூபமாக அந்த வீட்டை வைத்திருப்பது அப்படிங்கிறது வரப்போகும் ஆண்டு அனைத்துமே நம் வீடு மங்களகரமாக இருப்பதற்கான அத்தனை வாய்ப்பையும் கொடுக்கும் அப்படின்னும், இதே போல் அழுக்கோடு அந்த வீட்டை வச்சிருக்கவே கூடாது. அழுக்கான வீட்டில் செல்வத்தின் தெய்வமான மகாலட்சுமி தேவி குடியேடமா மாட்டாங்க அப்படின்னும், இதன் விளைவாக வீட்டில் மூதேவி குடியேறி ஆண்டு முழுவதும் வறுமை துரத்தும் அப்படிங்கிறதுனால முடிந்தவரை முந்தன நாளே வீட்டை சுத்தபத்தமாக ஆக்கி வீடு சுபிக்ஷமாகவும் சுத்தமாகவும் நறுமணத்தோடும் இருக்கும். அந்த வீட்டில் மகாலட்சுமி நிரந்தரமாக குடியேறுவாங்க அப்படிங்கிறதுனால முடிந்தவரை வீட்டை சுத்தமாகவும் வெளிச்சமாகவும் வைத்திருந்தோன்னா வீடு அப்படிங்கிறது செழிப்பாக இருக்கும் அப்படின்னும் பளிச்சென்று பிரகாசமாக வாழ்வும் மாறும் அப்படிங்கிறது உண்மை. அடுத்த விஷயமா பார்த்தோன்னா, அந்த ஆண்டில் ஆண்டின் முதல் நாள் அன்னைக்கு பொதுவாகவே எல்லாரும் புது ட்ரெஸ் அணிவாங்க. அப்படி புது ட்ரெஸ் போடலை அப்படின்னா முடிந்தவரை சுத்தமான ஆடைகளை அணிவது ரொம்ப ரொம்ப நல்லது. அதிலும் குறிப்பாக கருப்பு நிறத்திலான ஆடைகளை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. கருப்பு நிறம் அப்படின்னாலே எதிர்மறையின் சின்னமாகவே சொல்லப்பட்டிருக்கு. ஒரு நல்ல வேலையை, அது ஒரு நல்ல நாளை நம்ம தொடங்குவதற்கு முன்பாகவும் வண்ணமயமான மங்களகரமான நிறத்தில் ஆடைகளை அணிவது அப்படிங்கிறது கூடுதல் சிறப்பு. அப்படி நம்ம அணியும் பொழுது அது அந்த நபருக்கு நல்ல பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறதுனால முதல் நாளான புத்தாண்டின் முதல் நாளான ஜனவரி ஒன்றாம் தேதி முடிந்தவரை கருப்பு நிற வண்ணங்களில் செய்யப்பட்ட ஆடைகளை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னும், முடிந்தவரை அன்றைய நாளில் கடன் வாங்குவதை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. கடன் வாங்குவதோ கடன் கொடுப்பதோ முடிந்தவரை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா வ வருடத்தின் முதல் நாளன்னைக்கு நம்ம கடன் வாங்க ஆரம்பித்தோன்னா ஆண்டு முழுவதும் அது துவங்கும், அப்படியே நிரந்தரமாக நம்மிடமே இருந்துவிடும் அப்படிங்கிறதுனால முதல் நாளில் பண பிரச்சனை இருந்தாலும் கூட அந்த நல்ல நாளில் மற்றவர்களிடம் கடன் வாங்கவே கூடாது அப்படின்னும், அதுவும் ஒரு புதிய ஆண்டை தொடங்குவதற்கு முன்பாக யாரிடமும் கடன் வாங்கவோ அல்லது கொடுக்கவோ செய்வா செய்யாமல் இருப்பது நல்லது. அப்படி இல்லைன்னா ஆண்டு முழுவதும் கடன் வாங்கி பெரிய கடனாளியாகிய வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுரும் அப்படிங்கிறதுனால முடிந்தவரை அதை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் இந்த நாளில் போ கூடுமானவரை சண்டை சச்சரவில் ஈடுபடாமல், வீண் விவாதங்கள் செய்யாமல், தேவையில்லாத வார்த்தைகளை மற்றவர்களிடம் உபயோகிக்காமல் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. முடிந்தவரை அந்த நாளை சந்தோஷமிக்க நாளாகவும் மகிழ்ச்சிமிக்க நாளாகவும் மாற்றி அமைத்தோனா அந்த ஆண்டு முழுவதும் எப்பொழுதுமே நம்மிடம் நிம்மதியும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் எப்பொழுதுமே நிரம்பி இருக்கும் அப்படிங்கிறது கூடுதல் உண்மை. அடுத்த விஷயமா பார்த்தோன்னா அன்றைய நாள் அப்படிங்கிறது முடிந்தவரை புதிய பொருட்களை வாங்கினா ஆண்டு முழுவதும் புது பொருட்கள் சேரும் அப்படிங்கிற எண்ணத்தில் சில பேர் ஷாப்பிங் போவாங்க. புதிய புதிய பொ பொருட்களை வாங்கி அடுக்கிக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி நிலைமையில் கண்டிப்பான கூர்மையான பொருட்களை வாங்குவதை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த நாளில் கூர்மையான கத்தி இந்த மாதிரி பொருட்கள் வாங்குவதை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதிரி செய்வது வீட்டில் ஒரு கஷ்டம் வருவதற்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது அப்படிங்கிறதுனால கூடுமான வரை கூர்மையான பொருட்களை வாங்குவது நல்லது. அன்றைய நாளில் மங்களகரமான பொருட்களை வாங்கி இறைவனின் பரிபூர்ண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்வதோடு மட்டுமல்லாமல் அந்த ஆண்டு முழுவதும் அல்ல, வாழ்நாள் முழுவதும் நம் வாழ்வில் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் நிம்மதியும் என்றென்றும் நிலைந்திருக்க நம்மால் ஆன முயற்சி அனைத்தையும் நம்ம செய்து சுபிக்ஷமாகவும் சகல ஐஸ்வர்யத்தோடையும் வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவும் மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.